அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசுகள் விற்பனை செய்வதற்கு தற்காலிகமாக கடைகள் அமைப்பதற்கான உரிமம் பெறுவதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்பதை பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசுகள் விற்பனை செய்வதற்காக தற்காலிக பட்டாசு கடைகள் அமைப்பதற்கு உரிமம் பெறுவதற்காக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். தமிழகத்தில் வருகின்ற முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்பட உள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெடிபொருள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மற்றும் வெடிபொருள் விதி இரண்டாயிரத்தி எட்டின் கீழ் அனைத்து பகுதிகளில் தற்காலிக பட்டாசு கடைகள் வைக்க விரும்புவோர் விதி எண் எண்பத்தி நாலில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளின்படி இணையதளம் வழியாக பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் விண்ணப்பிக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்தில் உள்ள இ சேவை மையங்களில் மேற்படி விண்ணப்பங்களை இணையதளம் வாயிலாக மட்டுமே உரிய ஆவணங்களுடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும். தற்காலிக பட்டாசு உரிமம் பெற பிற மாவட்டங்களில் உள்ளது போல் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கும் வழிமுறை சென்னை காவல்துறையின் மண்டலங்களான கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு, ஆவடி மற்றும் தாம்பரம் மண்டலங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேற்கண்ட விண்ணப்பங்களை பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் இணையதளம் வாயிலாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். அதன் பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேற்படி விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டதெனில் அல்லது தற்காலிக உரிம ஆணையை நிராகரிக்கப்பட்டதெனிலும் அதற்கான உரிமத்தை இணையதளம் வாயிலாக மனுதாரர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் அனுமதியின்றி உரிமம் பெறாமல் பட்டாசு விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே தற்காலிக பட்டாசு கடை அமைக்க உரிமம் கோரி விண்ணப்பம் அளிப்போர் பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாத, ஆட்சேபனையற்ற மற்றும் பாதுகாப்பான இடத்தை தேர்வு செய்து விண்ணப்பிக்குமாறும் விபத்தில்லாத மகிழ்ச்சியான தீபாவளி பண்டிகையை கொண்டாடிட ஒத்துழைப்பு தருமாறும் அரசு முதன்மை செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசு விற்பனை செய்ய விரும்புவோர் தற்காலிக கடைகள் அமைப்பதற்கு உரிமம் பெறுவதற்காக உங்களது ஊரில் உள்ள இ சேவை மையங்களை அணுகி இ சேவை மைய இணையதளத்தில் தற்காலிக பட்டாசு கடைகள் அமைப்பதற்கான உரிமம் பெற்று பட்டாசு கடைகளை அமைத்து விற்பனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விபத்தில்லாத மகிழ்ச்சியான தீபாவளியை கொண்டாடுவோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.